ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் முத்தையா. முத்தையா எனும் அந்த 65 வயதுக்காரரை நான் தினமும் மாலையில் அலுவலகம் விட்டு வரும்போது திருவான்மியூர் பேருந்து நிலையத்தில் சந்திப்பேன். அவர் ஆழ்வார்பேட்டையில் ஏதோ கம்பெனியில் அக்கவுண்ட்ஸ் பிரிவில் வேலை செய்வதாக சொன்னார். நான் மத்திய அரசு அலுவலகம் என்றதும் ஒரு பெருமூச்சுடன், மணி உங்க பாடு பரவாயில்லை, வயசு காலத்தில் பென்ஷன் கிடைக்கும், என்ன பாருங்க, முடிகிற வர போய்த்தான் ஆகணும். இருவரும் ஷேர் ஆட்டோவில் ஏறி கொட்டிவாக்கம் போவோம். அவர் தெருவை தாண்டி தான் நான் போகணும். சில சமயங்களில் ஷேர் ஆட்டோவிற்கு காத்திருக்கும் நேரத்தில் அவர் ஒரு மூலையில் யார் கண்ணிலும் படாமல் மறைவாக சிகரெட் பிடிப்பதை பார்த்திருக்கிறேன். இந்த பழக்கமெல்லாம் இருந்தாலே சங்கடம்தான் என்று நினைத்துக் கொள்வேன். வீட்டுக்கு தெரியாம தெரிஞ்சவங்க பார்க்காம பண்ணணுமே. அவர் குடியிருப்பு பகுதியை தாண்டி தான் என் வீடு. கையை அசைத்து விட்டு வீட்டுக்குள் நுழைவாரே தவிர ஒரு நாளும் வீட்டுக்கு வரும்படி அழைத்ததில்லை. நான் தான் 2 தெரு தள்ளி இருக்கும் என் வீட்டிற்கு வரும்படி அவரை அழைத்து கொண்டிருந்தேன். நிச்சயமா வரேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாரே ஒழிய ஒரு நாள் கூட வந்ததில்லை. நானும் சிரித்து கொண்டே ரயில் சிநேகம் பஸ் சிநேகம் என்று சொல்வார்கள், இது பஸ் ஸ்டாண்ட் சிநேகமாயிற்றே, அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டே நடையை கட்டுவேன். 4 நாட்களாக திருவான்மியூர் பேருந்து நிலையத்தில் நாங்கள் வழக்கமாக சந்திக்கும் நேரத்தில் அவர் கண்ணிலேயே தென்படவில்லை. அன்று அலுவலகம் விட்டு அவர் வீட்டு வாசல் வழியாக வந்தபோது ஒரே கூட்டம். உள்ளே இருந்து மூங்கில் பாடையில் ஒருவரை வெளியே கொண்டு வந்து தயாராக காத்திருந்த வேனில் ஏற்றினார்கள். அது முத்தையா இல்லை. நான் திருக்கிட்டு போனேன். பக்கத்தில் பேசிக்கொண்டார்கள். இதய சிகிச்சையானவராம், சிகரெட்டை கூட விட்டுட்டார்னு அவர் மனைவி சொன்னாங்களாம். இருந்தாலும் மாரடைப்பு மரணம் எப்படி நேர்ந்ததுன்னே தெரியலையாம். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்போ அவர் சிகரெட் பிடித்ததை நான் மட்டும்தான் பார்த்தேனா? ஒருவேளை அவர் மனைவியிடம் நான் போய் சொல்லியிருக்கணுமோ? ரொம்ப பழக்கம் கூட இல்லையே, எப்படி அவர் மனைவி கிட்ட போய் பேசுவது? சும்மா மாலையில் அலுவலகம் விட்டு வரும்போது பார்ப்பது மட்டும்தான். இருந்தாலும் அவர் சாவில் எனக்கும் பங்கு இருக்கிறதா? மனசு குழம்பி தவித்தது. கொஞ்ச நாளாகும் இந்த மனநெருடல் சரியாக என்று எனக்கு புரிந்தது. மெதுவாக வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன்.